உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவணிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சம் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இப்போ நான் சரியாக இருந்த இடம் சென்னையில் ஒரு ஃபேமஸ் பிளேஸ் ஒன்று தான் நான் வந்துருச்சு. அதுக்கு முன்னுக்கு நான் இருச்சி இந்த இடத்துல இப்படி முன்னுக்கு இருச்ச இந்த ரெண்டு கட்டிடங்கள், இந்த ரெண்டு பில்டிங்கும் வந்துச்சுன்னா விவேகானந்தர் ஹெரிட்டேஜ் மியூசியம், விவேகானந்தர் பாரம்பரிய அருங்காட்சியகம் தான் இந்த இடத்துல இது இருச்சியது. அந்த இடத்துல இருச்சு என்ன சொன்னா பண்பாட்டு மையம், விவேகானந்தர் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அமைஞ்சிருச்சு பில்டிங். இந்த ரெண்டு விஷயம்தான் அந்த இடத்துல இருச்சு. எனக்கு அதுக்குள்ளுக்கு போகிறதுக்கு அமைப்பண்ண அமையலை. நாங்கள் அதோட அதுக்கு சரியாக ஆப்போசிட் சைடில் எந்த இருந்துச்சுன்னு சொன்னா மெரினா பீச். சரியா, மெரினா பீச். மெரினா பீச் நாங்கள் எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு பீச் தான் மெரினா பீச்ன்றது. இந்த பீச்சை பற்றி, அதாவது சென்னைக்கு வந்துடுச்சுன்னா தென்னிந்தியாலே இருச்சிய ஒரு சிட்டி டவுனுகளில் இருச்சிய ஒரு மிகப்பெரிய பீச்சுன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு இந்த மெரினா பீச்சை செல்லத்துக்கு ஏழும். கிட்டத்தட்ட இந்த மெரினா பீச் எப்படின்னு சொன்னா, இந்த சில இடத்துல இருந்துச்சு பீச் எல்லாம் எப்படின்னு சொன்னா கடலோட ஒட்டி இருச்சும், கடலோட ஒட்டி இருச்சும். ஆனால் மணல் பிரதேசமாக இல்லாமல் அது கல் முள்ளுகள் நிறைஞ்சதாக இருச்சும். ஆனால் மெரினா பீச் அப்படி இல்லை, கரையோரத்தில் இருந்து அங்கே ஃபுல்லாகவே மண்ணாக தான் இருக்கும். நான் இப்போ அந்த இடத்துல போய் இதை காட்டியேன். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் பெருசு இந்த மெரினா பீச். இங்கேருந்து 13 கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு பீச் தான் இருந்துச்சு. நாங்கள் ஐநக்கு போய்த்த ஒரு ஒரு விஷயமாக காணி விஷயத்தை ஒன்று உங்களுக்கு காட்டி, நீங்கள் இது வரைக்கும் எங்களோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சொன்னா கீழே இருந்துச்சு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இப்போ இந்த வழியால் தான் போகிறது. நாங்கள் இன்றைக்கு வந்துருச்சு. இது என்ன சொன்னா ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இங்கே வந்துருச்சு. நேற்று நடந்த அப்படின்னு சொல்லி சொன்னா, நேற்று இங்கே புயல் காற்று வீசின அப்படின்றதால இந்த இடமெல்லாம் இப்படியான ஒரு நிலைமையில இருந்துச்சு. வளமைத்தினாலன்னு சொன்னால் இந்த டைமில் ஃபுல்லாகவே எல்லா கடையும் திறந்து அப்படி தான் இருச்சுமாம். ஆனால் இப்போ பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எல்லாம் இழுத்து அடைச்சி மூடி வச்சிருச்சு. இல்லை, இவ்வளவு தூரம் வந்து மெரினா பீச்சுக்கு வந்துட்டு போகாட்டி நல்ல மில்லை அப்படின்றதால தான் மெரினா பீச்சுக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தது. இப்படி கண்ணு கட்டிய தூரம் ஃபுல்லாகவே பீச் தான். கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டருக்கு இந்த கடற்கரை இருந்துச்சு.
மெரினா பீச்சுக்கு வந்த சந்தோஷம் மட்டுமல்லாமல் வெயில் படியது அதை விட பெரிய சந்தோஷம். இப்போ பாருங்கள் இந்த பீச் இருந்துச்சு அமைப்பை. இப்போ இதில் ஸ்பெஷல் என்ன இந்த பீச்சில், இப்போ இந்த பீச்சில் இந்த ஓரம் இந்த இப்படி மணலில் வந்து அப்படியே கரையோட கலக்கிய இப்போ இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டருக்கு தொடர்ந்து இதே மாதிரி தான் இருந்துச்சு. இதே வேறு எந்த பீச்சுக்கு போனோன்னு சொன்னா, இப்போ மும்பையில் பெரிய பீச் ஒன்று இருந்துச்சு. அந்த மும்பையில் இருந்துச்சு பீச்சுக்கு போனோன்னு சொன்னாலும் அங்கே இருந்துச்சு பீச்சில் எப்படி சொன்னா கரையோரத்தில் கல் இருந்துச்சு. இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் இருந்துச்சு பீச்சை பார்த்தாலும் சின்ன ஒரு சைஸில் குறுகிய அமைப்பில் தான் பீச் இருந்துச்சு. ஆனால் இங்கே எப்படின்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் தூரத்துக்கு இப்படியே இருந்துச்சு பீச்சு. கண்ணு கட்டிய தூரம் அப்படி கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாகவே இந்த மெரினா பீச் தான் இருந்துச்சு. இங்கே வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொல்லி அப்படி சொல்லியதுக்கு முன்னுக்கு நாங்கள் இங்கே வந்த நேரம் குழப்பம் என்னன்னு சொன்னா இங்கே புயல் வீசி கொண்டு இருந்துச்சு. இந்த தருணத்தில் நாங்கள் இங்கே வந்தது. ஆனால் இங்கே பீச்சில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்ததும் இந்த மெரினா பீச்சில் தான். சென்னையோட அடையாளமாக இந்த மெரினா பீச் இருந்துச்சு. அதோட இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு எந்த போராட்டமுமே அனுமதி இல்லாமல் இந்த பீச்சில் செய்யறதுக்கு முடியலையா, நடத்துறதுக்கு முடியலையா. பீச்சுக்கு இங்கே வந்ததுக்காக வேண்டி இங்கே வந்த இடத்துல நிறைய இடத்துல நிறைய ஷொப்பை போய்ட்டு ஃபுட்டெல்லாம் எடுத்து சாப்பிடணும், ஃபுட் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டு இருந்தேன். ஆனால் ஒரு அமைப்பு கிடைக்கல. இப்போ நாங்கள் இப்படியே போய்ட்டு முடியுமான வரையில் டவருக்கு ஏறி டவர் வீடியோஸை உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேளும். இப்போ பார்க்க முடிஞ்ச அளவில் இதுக்கு அடுத்தது எங்கெங்கே போகிற அப்படின்னு சொல்லி. 90s kids இந்த கடத்தெரு ஃபுல்லாகவே மூடி. ஏன்னா நாங்கள் வந்த நேரம் அப்படி காற்றோடையும் புயலோடையும் மழையோடையும் நாங்கள் வந்து இறங்கின நேரம். திரும்ப நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு 1 மந்த்தோ 2 மந்த்துக்கு பிறகு நான் அப்படி திரும்ப இங்கே வருவேன் இன்ஷா அல்லாஹ். வந்து அப்படி எந்த நிலவரம் மனுஷன். ஏன்னா இந்த கிளைமேட் முடிஞ்சலாக, இந்த மழை கிளைமேட் முடிஞ்சலாக நான் வந்து இன்ஷா அல்லாஹ் இங்கே வீடியோ ஷூட் பண்ணி அந்த மெரினா பீச் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு காட்டியேன்னா முடிஞ்ச அளவில் மெரினா பீச் உங்களுக்கு சிறிய ஷோட்டாகவே நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த திரும்ப நான் மெரினா பீச்சுக்கு நான் திரும்ப வாரேன் எப்போ சொல்லி சொன்னேன்னா இந்த கிளைமேட்டெல்லாம் முடிஞ்சல, இப்போ மழை வெயில் சாரி இந்த மழை புயல் இதெல்லாம் தாண்டினது பிறகு திரும்ப நான் வரேன். திரும்ப வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இருந்துச்சு. இந்த இடத்துல பாருங்க ஔவையார்ட சிலை ஒன்று வச்சிருச்சு.
ரைட், அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சந்திச்சோம். அதங்காட்டும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று செல்லினால் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.